ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு மூணு பேர் புதுசாக விருந்தாடி வந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு வாரம் ஆகுது. ரெகாலையை பாருங்கள், என்ன ரெகலை பண்ணிகிட்டு இருக்கானுங்கன்ட்டு. அதாவது அஞ்சு குட்டி போட்டுது, மொத்தம் வந்து அஞ்சு குட்டி போட்டுச்சு. அஞ்சு குட்டியில் வந்து மூணு கெடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி. ரெண்டு கெடா குட்டியை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இவங்க மூணு பேர் தான் இப்போதைக்கு இருக்காங்க. இப்போ தான் வந்திருக்காங்க, ஒரு வாரம் ஆகுது வந்து. ம் சண்டையை பாருங்கள். ம் கட்டுமாறு கட்டியாகுது. இவங்க ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளை. அங்கே காருக்கு அடியில் போனவங்க தான் ஆம்பளை பிள்ளை. ம் ம் சின்ன குழந்தைங்க மாதிரி அடிச்சுக்குதோ. ஆ ம் ம் சாப்பிட்டுட்டு விளாண்டாவது. ம் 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 என்ன ரேகலை. ஆ இவங்களுக்கு பேர் சாக்லேட். சாக்லேட். ம் ப்ரௌனின்னு பேர் வச்சிரு மாதிரி உனக்கு. பொம்பளை பிள்ளையா இருக்கு, பரவாயில்லையா? ஆ ம் அது சரியான சட்டியாக இருக்குது இது. ம் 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 அவன் ஏன்டா கார் கடியில் போயிட்டான்? காலை பிடிச்சி இருக்குது பார்த்தீங்களா? ம் வடிவேலு சொல்லுவாங்க, வாடா நீனு வாடா அப்படின்னு. அது மாரி இருக்கு. ம் அவருக்கு குளிர் தாங்கலை போல இருக்கு, ஓடி போயிட்டாரு. ம் வந்துட்டாங்க அவங்களும். ஓ, இவங்க வந்து ஆம்பளை பிள்ளை. ஆமாம், இவங்க ஆம்பளை பிள்ளை, அவங்க வந்து பொம்பளை பிள்ளை. ம் படுக்க போகிறாங்க அப்போ குழி பறிச்சு படுத்தாச்சு. கண்ணை பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. ம் குளிர் தாடி. ம் போன நட அஞ்சு பேர் வந்ததில் கண்ணழகு மட்டும்தான் இருக்காங்க, மீதியெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இது ஓடிச்சுன்னா அப்படியே ரோபோ பொம்மை மாதிரி இருக்கும். அப்படியே ரோபோ ஓடல, ஜெங்கு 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 ஜெங்குன்னு அது மாதிரி ஓடுவாங்க. ஓடிட்டோங்க சின்ன பிள்ளை, ஓடுங்க பாப்பா. ம் ஓடு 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 ஓடு. ம் அவ்வளோதான். ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க ஏறி இனிமேல் படுக்கையை போட்டுருவாங்க. அவங்க அம்மா எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. உங்கள் அம்மாங்கடா. ம் நீனு வந்து படு ஓடியா. கொட்டா உள்ளார போய் படுத்தா என்ன? சாரல் அடிக்குமா அடிக்காதா? ஆ அண்ணன் செல்லப்பிள்ளை, அண்ணன் செல்லப்பிள்ளை, இவங்கெல்லாம் தூக்கக்கூடாது, கண்ணாடி கோவம் வந்துடுது இவங்கெல்லாம் கொஞ்சினோம்னா. ம் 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 போய் படுங்க, ஓடுங்க, படுங்கடி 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 படுங்கடி. படுடி போய் என்ன பார்க்குது அப்படி உத்து உத்து? படுத்துக்கோடி, கொசு கடிக்குதா? ம் ம் இனிமேல் இவங்கள வளர்க்கணும் நான். ம் அவங்களும் குடி பறிக்கிறாங்க. வந்து ஒரு ஏழு எட்டு நாள் ஆகுது. ஆனால் வந்ததுலேருந்து இன்னும் வேறு எங்கேயும் போகல, இங்கேயே செட்டில் ஆகிட்டானுங்க. கொசு வேற கடிக்குது. ம் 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 இந்த ஆம்பளை பிள்ளைக்கு தான் குளிர் தாங்க மாட்டேங்குது. அவன் தான் கத்திக்கிட்டே இருக்கான். ம் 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 சத்தம் கேட்குது, அடி வைக்குது வருங்க. ம் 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 வேட்டை பிடிக்கிறான். நான் தாண்டி தங்கம், இங்கே வாங்க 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 வா. போட்டானையா நீ படுறா பர்றி. ம் பர்றா பர்றா பர்றா. காலில் அடிச்சுட்டானோடா. ம் நீனும் போய் வேட்டை பிடி. இந்த சண்டை வந்து சத்தமே இல்லாமல் நடக்குது. அது காலை பிடிச்சி கடிக்குது பாருங்க, இருக்குது கடிச்சி. அது கடிக்கணும்னு வேணும்னே தூக்கி தூக்கி அது மேலே காலை வைக்குது. ம் ஆரம்பிச்சாச்சு விளையாட்டு சண்டை. இப்போ வினயமாக போகுது.